Hello friends, welcome to Thottamum Thoppum. இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, சுத்தமாக எனக்கு பால் கறக்க தெரியாது, பால் கறக்கிறதுக்கான டிப்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கான வீடியோங்க இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் கறக்கலாம். ஃபஸ்ட்டு சௌகரியமாக உட்காந்துக்கணுங்க. மாடு ஆடாத மாதிரிக்கும் நாம் அதுக்கேற்ற மாதிரிக்கும் உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு மடியை நல்லா கழுவணும். சாணி இல்லாத மாதிரிக்கு சுத்தமாக கழுவிடணும். இந்த கழுவுறது எதுக்காக அப்படின்னா, மடியில் இருக்கிற சாணி அதுக்காகவும் மாடு சரவையாகிறதுக்காகவும். கண்ணுக்குட்டி அவுத்து விட்டோம் அப்படின்னா அது குயிக்காக இதாகிக்கும். நாம் வந்து கண்ணுட்டு கறக்கிறது இல்லை, ஃபஸ்ட்டு காலை கறந்துட்டு அப்புறம்தான் வந்து கண்ணுடுறது. ஏன் அப்படின்னா கண்ணுகள் இழுத்து கட்ட முடியறதில்ல. இது காலங்கண் போட்டதுனால இது கண்ணையும் வித்தாச்சு. அதனால நாம் காம்பு சரவையாச்சுன்னா பால் கறக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போவும் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் சரவை ஆயிக்கிச்சு. உன்னி வந்து நாம் பால் கறக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். பால் கறக்கிறதுல வந்து மூணு விதமாக பால் கறக்கலாங்க. நான் இந்த வீடியோவோட எண்டில் வந்து எந்தெந்த காம்புக்கு எப்படி பால் கறக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸையும் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மாடு பால் கறக்கிறதுக்கு பாருங்களேன். இவங்க வந்து நாம்பி கறக்குறாங்க. காம்பு வந்து இது பூ காம்பு தாங்க, அதனால பிரச்சனை இல்லை, நாம குயிக்காக கறந்துடலாம். நாங்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷனலாக வந்து பால் கறக்கிறவங்களா அப்படின்னா இல்லைங்க. நாங்கெல்லாம் இப்போ தான் கற்றுக்கிட்டு ஒரு வருஷம் ஆச்சு. எல்லாருமே கற்றுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் கை இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கறந்தோம் அப்படின்னா அப்படியே கறந்து பழகிக்கலாம். நாம் பால் கறக்கும்போது முதல்ல கவனிக்க வேண்டியது வந்து கை நகங்களில் வ விரலில் வந்து நகம் இருக்குதான்னு பார்த்துக்கணும். அப்படி நகம் இருந்துச்சு அப்படின்னா மடியை வந்து கிழிச்சு விட்டுரும். அப்புறம் மாடு வந்து அடுத்த நேரம் கறக்கும்போது ஆடிக்கிட்டே இருக்கும். கையில் நகம் இல்லாத மாதிரி பார்த்துக்கணுங்க. இந்த மாடு வந்து கிட்டத்தட்ட நாலு மாதத்து சனை, ஏழு மாதத்து வரைக்கும் கறக்கலாம். அப்புறம் ஒரு மூணு மாதம் கேப் விட்டுறலாம். கறக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இந்த காம்பு. நாம் வந்து கறக்கிற ஸ்பீடு வந்து ஒரே மாதிரிக்கு மெயின்டைன் பண்ணணும். கறந்துட்டு கை கொக்கரிக்குது அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா வந்து ஒவ்வொரு மாடுக வந்து பாலை அடக்கிக்கும். அப்படி பால் அடக்குனா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கண்ணுக்குட்டி இருந்துச்சு அப்படின்னா பழையபடி ஊட்ட விட்டு பழையபடி கறப்பாங்க. கண்ணுக்குட்டி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு காம்பை கறந்து விட்டுட்டு அடுத்த ரெண்டு காம்பை கறந்தோம் அப்படின்னா அந்த முதல்ல க கறந்த காம்பு ரெண்டும் வந்து சிறவை ஆகிக்குங்க. அப்புறம் அந்த பாலை கறந்துக்கலாம்.
பால் கறக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மாடுகள் நாம் இப்படி முக்காலி போட்டு உட்கார்றதுக்கு வந்து நிற்காது. அப்படி நிற்கலை அப்படின்னா நம்ம முக்காலி இல்லாமல் தான் உட்கார வேண்டியது இருக்கும். மாடுக நம்ம சௌரியத்தை அனுசரிச்சுக்கிச்சு அப்படின்னா நாம் இப்படி உட்காந்துக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நம்ம முக்காலி இல்லாமல் தான் உட்கார வேண்டியது இருக்கும். அடுத்த பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த வாலை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்காதுங்க. சத்து சத்துன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த அடி வாங்குற மாதிரி இருக்கும். இது ரெண்டும் வந்து மாடு நம்மளுக்கு கொடுக்குற இம்சைகள். மாடு மடி கழுவுனதுக்கு அப்புறம் புதுசாக கறக்கிறவங்களா இருந்தால் வெண்ணெயோ எண்ணெயோ யூஸ் பண்ணிக்கலாம். இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக பால் கறக்கிறவங்க, அதனால வந்து வெண்ணெய் எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. நாமெல்லாம் வந்து எல்போர்டு, அதனால நாம் யூஸ் பண்ணிக்கலாம். பயங்கரமாக கறப்பாங்க, பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இருங்களேன், கறங்க ஆரம்பிங்க மாமு. இந்த மாடு வந்து யார் கறந்தாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. பாப்புவே வந்து இந்த மாட்டில் தான் பால் கறந்து பழகிட்டு இருக்கா. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, கம்முன்னு நின்னுக்கும். காம்பும் பார்த்தீங்க அப்படின்னா பூ காம்புங்க. நம்மகிட்ட இருக்கிற மாட்டுகளில் எதுவுமே வந்து ரொம்ப டைட்டான காம்பு இருக்கிற மாடெல்லாம் எதுவும் இல்லை. அதனால கறக்கறதுக்கு எல்லாமே ஈஸியாக தாங்க இருக்கு.
நாம் பொதுவாக பால் கறக்கிறத வந்து மூணு டைப்பில் கறக்கலாங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டில் மச்சான் கறக்கிறது வந்து பால் வந்து நாம்பி கறக்கிறாங்க. இந்த நாம்பி கறக்கிறது எந்த மாட்டுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காம்பு வந்து ரொம்ப தடிமனாகவும் ரொம்ப டைட்டாக இருக்கிற காம்புகளுக்கு வந்து இந்த டைப்பில் கறந்தோம் அப்படின்னா பால் வந்து குயிக்காக கறந்துடலாம். ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னா காம்பு நீளமாகவும் ரொம்ப கெட்டியாகவும் கறக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கிறதுக்கும் வந்து இப்படி நான் எல்லா விரலையும் சேர்த்தி கறக்கிற மெத்தட் வந்து யூஸ் ஆகும். காம்பு டைட்டாகவே இருந்தாலும் இந்த மெத்தடில் ஈஸியாக நாம் பால் கறந்துடலாம். மாட்டுக்கு வந்து ரொம்ப சௌரியப்பட்ட மெத்தட் எது அப்படின்னா இந்த மெத்தடுன்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுக்கு வந்து எந்த புண்ணும் ஆகாது. இது என்ன டைப் அப்படின்னா வந்து மடித்து கறக்கிறதுங்க. இந்த ஸ்டைலில் நான் தான் கறப்பேன்.
காம்பு வந்து பூ போல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடில் வந்து ஈஸியாக கறந்துடலாங்க. கறக்கிறதும் வந்து குயிக்காக கறந்துடலாம். ஸ்பீடாக கறக்கணுன்னா இந்த மெத்தடு தாங்க யூஸ் ஆகும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இழுத்து கறக்கிறது. இழுத்து கறக்கிறதுக்கு எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா வந்து புதுசாக நம்ம மாடு கன்று போட்டிருக்கு, காம்பு வந்து ரொம்ப சிறுசாக இருக்குது அப்படின்னா வந்து நாம் நாம்பி கறக்கிறதுக்கு நாலு விரலுக்குமே அந்த காம்போட நீளங்கள் பத்தாது. மடித்து கறக்கணும் அப்படின்னாலும் வந்து நாலு காம்புமே கீழேயும் பெருவிரலை வந்து உள்ளே கொடுத்து இழுத்து கறக்கிறப்ப வந்து காம்பு வந்து கண்டிப்பாக வந்து கைக்கு வந்து அடங்காது. கைக்கு அடங்கலை அப்படின்னா நம்மளால் பால் கறக்க முடியாது. இந்த டைப்பில் கறந்தோம் அப்படின்னா தலையீத்து கிடாரியாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன காம்புகள் இருக்கிற மாடுகளுக்கு வந்து இந்த டைப்பு தாங்க பெட்ரு இழுத்து கறக்கிறது. இழுத்து கறந்தோம் அப்படின்னா ஒரு ஈத்துக்கு இழுத்து கறந்தோம் அப்படின்னா அடுத்த ஈத்துக்கு கொஞ்சம் காம்பு பெருசாக இருக்கும், அதுக்கடுத்த ஈத்துக்கு வந்து காம்பு பெருசாயிரும். அப்புறம் வந்து நம்ம நம்மளுக்கு எந்த டைப்பில் வந்து நம்மளால் கறக்க முடியுமோ இல்லை வந்து நம்மளுக்கு எந்த டைப் ஒத்து வருதோ அந்த டைப்பில் கறந்துக்கலாம். தலையீத்து கிடாரிகளுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைப் தான் பெஸ்ட்டு. இந்த டைப்பில் வந்து காம்பு கொஞ்சம் பூவோட்டு இருந்தால் கறக்கிறது ஈஸிங்க. ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா வந்து கறக்கிறது கொஞ்சம் கஷ்டம். டைட்டான மாட்டுகளுக்கு வந்து நாம்பி கறக்கிறது தான் பெஸ்ட்டு. இந்த மாடு வந்து நல்லா பூ மாதிரிக்கு இருக்கிறதுனால இந்த டைப்பில் வந்து ஈஸியாக கறந்துக்கலாங்க.
நம்மளது வந்து இப்போ மூணு மாடு கறவைங்க. மூணு மாடு வந்து ஒரே ஆள் கறக்கணும் அப்படின்னு பிளான் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாடு போய் கறந்து பால் கேனில் பாலை ஊற்றிட்டு நல்லா கையை கழுவிட்டு அப்புறம் தான் தண்ணி பிடிச்சிட்டு வந்து அடுத்த மாடு கறக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு மாட்டில் வந்து இருக்கிற மடியில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த மாட்டுக்கு வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆயிரும். நாம் ரெண்டு மூணு மாடு கறவை இருந்துச்சு அப்படின்னா இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்க. நம்ம கை கால்களை வந்து முதல்ல சுத்தமாக வச்சுக்கணும். நெகத்தை வந்து ஃபஸ்ட்டு பால் கறக்கணும் கறக்கிறோம் அப்படின்னாவே வந்து நெகம் வந்து வளர்றக்கெல்லாம் விடவே கூடாது, கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மாடுக வந்து காட்டுக்குள்ளே மேயும் போது வந்து அந்த முள்ளுக செடிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நாயுருவி செடியில் இருக்கிற அந்த முள்ளெல்லாம் வந்து மடியில் பட்டுச்சு அப்படின்னா லைட்டாக புண்ணு புண்ணாக பண்ணி விட்ருங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா பால் கறக்கும் போது ஆடும். இதே வந்து இந்த கன்றுக்குட்டிக ஊட்டுற மாடுகளாக இருந்தால் நாம் லாஸ்ட்டில் கன்றுக்குட்டியை அவுத்து விடுறோம் இல்லைங்களா, அப்போ பார்த்தா கன்றுக்குட்டி வந்து மடியை வந்து கடிச்சிரும் பால் பத்தலை அப்படின்னா. அந்த பல்லு பட்டுருச்சு அப்படின்னா நம்ம அடுத்த நாள் பால் கறக்கும்போது பயங்கர சிரமப்படுத்துங்க. அங்கே இங்கேயும் ஆடும், நம்ம வந்து யாரோ ஒருத்தர் பிடிச்சி நிற்கிற மாதிரிக்கு இருக்கும். இப்படியெல்லாம் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மா பார்வதி தலைன்னு சொல்லலாம், இல்லைன்னா அப்பக்கோவ தலைன்னு சொல்லுவாங்க. அந்த தலையை வந்து நம்ம ரெகுலராகவே மாடுகன்று இருக்கிறவங்க வீட்டில் வச்சுக்கலாம். அந்த தலை கொஞ்சம் மஞ்சள், சின்ன வெங்காயங்க, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற சின்ன வெங்காயம், இதை மூணையும் போட்டு அரைச்சி மே ஒரு நாள் வந்து ஒரு நேரம் தடவிட்டோம் அப்படின்னா வந்து சின்ன புண்ணெல்லாம் இருந்தால் அடுத்த நாளே இதாயிரும். கொஞ்சம் பெரிய காயங்கள் அப்படின்னா வந்து மூணு நேரம் வந்து தடவணும் அப்படின்னா வந்து குயிக்காக வந்து நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னே சொல்லலாம். மாட்டுகளை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த இதுவும் இருக்காதுங்க. ரொம்ப வந்து பின்னாடி வந்து சாணி அல்லது கசகசன்னு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து மாட்டுகளை வந்து வெயில் இருக்கும்போது கழுவி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா பால் கறக்கும்போது வந்து மடி கழுவுறது ஈஸி. இந்த மழை காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கட்டித்தார ஈரம் இருக்கிறதுக்கும் சாணியும் தண்ணியும் சேர்த்து பயங்கரமாக வந்து
இப்படி பாருங்களேன், அந்த மாட்டில் பின்னாடி வந்து எப்படி ஆயிருக்குன்னு. இது கழுவி விட்டே இந்த நிலைமைங்க, இல்லைன்னா பக்கு பக்காக இருக்கும். அந்த பக்கு வராத ஸ்டேஜுக்கு முன்னால் வந்து நம்ம கழுவிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது ஈஸிங்க. மடி ஃபுல்லுமே வந்து ஒவ்வொரு மாடு சாணியாக்கியிருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம தண்ணி கட்டும்போது வந்து அப்பப்போ வந்து கழுவி விட்டுறணும். அப்போ தான் அதுகளுக்குமே நல்லது. சரி, ஓகேங்க, இந்த வீடியோவை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். பால் சுத்தமாக கறக்க தெரியாதவங்களுக்கு வந்து நான் சொன்ன தகவல்கள் வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். cow மில்க் வீடியோ போடுங்க சிஸ் சிஸ்ன்னு எல்லாருமே கேட்குறீங்க. நான் வந்து பா அப்படி வீடியோ போடும்போது எது மாதிரிக்கு தகவல் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னா எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. பாய் பாய்.